முனிவரும் மாணவனும்.
ஒரு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற மூத்த முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் மக்களுக்கு தன்னுடைய அறிவு மூலம் வாழ்க்கை நெறிகளை போதித்து வந்தார். அங்கு அருகிலுள்ள நகரிலிருந்து ஒரு கல்லூரி மாணவன் தனது கல்வி முடித்துவிட்டு முனிவரின் அறிவையும் பரிசோதிக்க வந்தான். மாணவன் முனிவரிடம் சென்று, நீங்கள் எல்லாவற்றையும் அறிவீர்கள் என்று கூறுகிறீர்கள். எனக்கு நீங்கள் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நான் என் கையில் உள்ள பறவை உயிரோடு இருக்கிறதா அல்லது இறந்து விட்டதா என்று கேட்டான். முனிவர் சிறிது நேரம் சிந்தித்து மாணவனை பார்த்து சிரித்து, இந்த கேள்வியின் பதில் என் கையில் இல்லை, அது உங்கள் கையில் உள்ளது என்றார். மாணவன் கலங்கிப் போனான். அவன் கையில் உள்ள பறவை உயிரோடு இருந்தது. ஆனால் அவன் தன் கேள்வியை நியாயமாக்க முனிவர் சொல்வதற்கு மாறாக பறவையின் கழுத்தை அழுத்திக் கொன்றுவிடலாம் என்று முடிவு செய்திருந்தான். முனிவர் அதைக் கணித்தார். அவர் மெதுவாக மேலும் சொன்னார், உங்கள் எண்ணங்களும் செய்கையும் மற்றவர்களின் வாழ்க்கையையும் பாதிக்கக்கூடியது. உங்கள் கையில் உள்ளவை எப்போதும் நன்மை செய்யப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் அறிவு பெற்றிருக்க வேண்டும். மாணவன் தனக்கு கிடைத்த பாடத்தை புரிந்து கொண்டான். பாடம்: நமது செயல்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை பாதிக்கும். ஆகவே எப்போதும் நம் செய்கைகளை நற்சிந்தனையுடன் மேற்கொள்வது அவசியம்.
Thank you for watching. Don't forget to subscribe, Kutties.